சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நிறைய பேர் நிறையா கேள்விகள்லாம் கேட்டுருக்கேன். இப்போது அஷ்டலக்ஷ்மியில் ஒரு தேவி வந்து தனலக்ஷ்மி. எனக்கு வந்து தனலக்ஷ்மி வீட்டில் வாசம் செய்யணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஏன்னா கேள்விகள் தனியாகவே இந்த நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி பதிலாகவே வச்சுருப்பாள். ஆனாலும் நிறையா பேருக்கு மனசில் இருக்கக்கூடிய கேள்வி இந்த கேள்வியாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகரமாக. ஏன்னா கடன்கள் தீரணும், அதுவே பார்த்துட்டுனா பணம் வந்துடுத்துனா கடன் தீர்ந்துடும், குடும்ப பிரச்சனை தீரணும், பணம் வந்துடுத்துனா குடும்ப பிரச்சனை தீர்ந்துடும், கணவன் மனைவி கூட சண்டை இருந்துருக்கு, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, பணம் வந்துடுத்து எல்லாம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிடுறா. ஸோ ஆக பிரதானமாக இந்த தனலட்சுமிக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அப்போது தனலட்சுமி மட்டும் போதுமா என்ன, அஷ்டலட்சுமியும் கிடைக்க வேண்டாமா என்ன? நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய பலன் ஃபஸ்ட்டு தனலட்சுமியும் ஒரு சொம்பில் பார்த்துட்டுலாம் எட்டு லட்சுமி இருப்பா, நீங்கள் பார்த்துருப்பேன். அப்போ எட்டு லட்சுமியும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் எட்டு லட்சுமியும் உங்களுக்கு அனுகிரகம் புரிய அருள் புரியறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் தான் சொல்ல போகிறேன். சின்ன அழகான சொம்பு வாங்கிக்கோங்க, வெள்ளி சொம்பு இருக்கிறோம், வெள்ளி சொம்பு வச்சுக்கலாம். இந்த ப இந்த பரிகாரம் வந்து நான் சுயமாக நானே பண்ணி அற்புதமான பலன்கள் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு இது சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் எங்கே சத்சங்கம் பண்ணுற ஒரு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் திரு வரவங்க, என் கூட திருச்செந்தூர் யாத்திரை பண்ணுறவங்க, அதேமாதிரி திருவண்ணாமலை யாத்திரை, காசி யாத்திரை பண்ணுறவங்களுக்கு, ஹரித்வார் ரிஷிகேஷ்லாம் யாத்திரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நான் சொல்லி கொடுக்குறது உண்டு. நம்மளுடைய அஸ்ட்ராலஜி டீமு எல்லா இடத்துலையும் உலகம் எங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர் இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ஆன்மீகத்தை ஒரு புஸ்தகம் போட்டிருக்கோம், புஸ்தகத்திலே இது இருக்குது. அப்போது அழகாக பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சொம்பு, சின்ன சொம்பு, அது வெள்ளியாக இருந்தாலும் அல்லது செம்பாக இருந்தாலும் வாங்கி வச்சுக்கிறது. முழுசாக சில்லற காசை முழுக்க நிறையா வாங்கிக்கணும். கோபுரம் மாட்டை குவிச்சு வச்சுக்கணும். மேலே ஒரு தங்க காயின் வச்சுக்கணும். சௌகரியம் இருக்கிறவா, இல்லாதவா பிரச்சனை கிடையாது. அந்த தங்க காயினை வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெய்லி அந்த காயின் மேலே அந்த காசு மேலே குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணணும். ஓம் மகாலட்சுமி நமஹ, ஓம் தனலட்சுமி நமஹம், தனலட்சுமி நமஹம், தனலட்சுமி நமஹ அம்பாளுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். எனக்கு அஷ்டோத்திரம் தெரியும். பெரியத்தே வித்தே வித்யா சர்வ பூத பிரதா ஸ்ரத்தா பூத்தே பரமாத்மியா ஸ்ரீ சுவஹா ஸ்வதா தன்யா இரண்மய லக்ஷ்மி அப்படின்னு அம்பாளுடைய நாமம் தெரியும்னா தாராளமாக பண்ணிக்கலாம். அப்படி தெரியலன்னா அந்த அம்பாளுடைய பேரை சொல்லி குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுவாங்க. நல்லா வாசனையான ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சு தசாங்கத்தை ஏற்றி வச்சு தீபாரணை காமிக்கும். நேவேத்தியம் பஞ்சாமிர்தம் இல்லைன்னா பாலில் கல்கண்டு பணக்கல்கண்டு போட்டு நேவேத்தியம் பண்ணுங்க. அப்படி நேவேத்தியம் பண்ணி டெய்லி ஒரு நைன்ட்டி டேஸ்க்கு பண்ணி பாருங்க. ஒம்பது வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் பிரச்சனையே வராது. அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி கொண்டவள். ஆனால் அந்த நைன்ட்டி டேஸ் ஸ்ரத்த, பயங்கரமான ஸ்ரத்த தேவை. அந்த நைன்ட்டி டேஸ் பார்த்துட்டே அப்படின்னா வீட்டை விட்டு எங்கேயும் வெளில போகக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். டெய்லி நித்தியமாக ரெண்டு நேரம் பண்ணணும். அப்படி செய்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கும். அந்த கலசத்தை நகர்த்தவே கூடாது. வேறு ஏதாவது மூணாவது மனுஷன் அந்த கலசை பார்க்கவும் கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிறவா சரி, மூணாவது மனுஷன் அந்த கலசத்தை பார்க்கவே கூடாது. அப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலச காசை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி சந்தன குங்குமம் வச்சு நம்ம கேஷ் பாக்ஸில் எடுத்து வச்சு பாருங்க. மிக பிரம்மாண்டமான பலன்களை கொடுக்கும். தனலட்சுமி வீட்டில் வீட்டில் இருப்பாள். அற்புதமான இந்த இந்த பூஜை உங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மகாலட்சுமியுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்து. வேல்வேல் முருக வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர. நன்றி, நமஸ்காரங்கள்.